மார்க்கெட்டில் டைஜஷனுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் கூவி கூவி விற்கிறாங்க இல்லையா? அதை விட ரீசனபிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக இந்த ஜல்ஜீரா பானம் தயாரித்து நீங்கள் சாப்பிடுங்க. இந்த பானம் செய்யறதுக்காக நான் வந்து ஹேண்ட்ஃபுல் ஆஃப் புதினா எடுத்திருக்கேன். ஜீரகம் வறுத்து வச்சுருக்கேன். இப்போது புதினாவை வாஷ் பண்ணி வச்சதை இந்த மிக்சியில் போடுறேன். அது கூட சேர்த்து நான் வறுத்து வச்சிருக்கிற ஜீரகமும் போட்டுக்கிறேன். ராக் சால்ட் ஆட் பண்ணுறேன். இதை இப்போ நல்லா மிக்சியில் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்படி தான் ஷேக் பண்ணி எடுத்துப்பேன். வடிகட்டிக்கோங்க. லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம். வெல்லம் நான் வந்து ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான ஜல்ஜீரா பானம் தயாராயாச்சு. இந்த பானம் பார்த்தீங்கன்னா நிறைய இரும்பு சத்து கொண்டது. ரொம்ப ருசியாக இருக்குது. முக்கியமான நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து அதிகம், புத்துணர்ச்சி கிடைக்கும், இது எல்லாமே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.